National Institute of Technology NIT திருச்சிராப்பள்ளியில் staff nurse போஸ்ட்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் டெம்பரரி பேசிஸில் ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு போஸ்ட்டு. இன்கேஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அடுத்தது வந்து டென்யூரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி. சரிங்களா? இப்போதைக்கு இது வந்து 6 மாதங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு பணியிடமாக சொல்லியிருக்காங்க இந்த நோட்டீஸில். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். nitt.edu. அப்படின்ற வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ண முடியும். அந்த வெப்சைட்டில் சம்ரத் அப்படின்ற போர்ட்டல் மூலியமாக தான் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? டெம்பரரி staff nurse போஸ்ட்டுக்கு பிஎஸ்சி நர்சிங் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அவங்க பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நர்சிங் கவுன்சிலில் பதிவு பண்ணியிருக்கணும். சரிங்களா? மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். பர் மந்த் வந்து 22,412 ரூபா வந்து கன்சால்டேட் பேவாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது பியூர்லி வந்து டெம்பரரி பேசிஸ் போஸ்ட்டு. அதே மாதிரி 6 மாதம் வந்து இந்த போஸ்ட்டு இருக்கும். சரிங்களா? ஷிஃப்ட் டியூட்டிஸ் வந்து இருக்கும். என்ஐடி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து ஸ்க்ரீனிங் பூத்தில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எவ்ரி 45 டேஸ் நீங்கள் வந்து டியூட்டி கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் 1 டே வந்து நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். வேறு எந்த விதமான அலவன்சஸும் வேறு ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. As per rules and regulation of the institute வந்து நீங்கள் வந்து டைம்லி அதற்கு ஏற்ற மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணணும். சரிங்களா? ப்ரிஃபரன்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய ஏஜ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய கம்யூனிட்டி டீட்டெயில்ஸு, பிடபிள்யூடி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான டீட்டெயில்ஸு, இது எல்லாமே நீங்கள் வந்து ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூவோ இல்லை டெஸ்ட்டுக்கோ செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு வந்து எந்த விதமான டிஏடிஏ வந்து கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஃபர்தராக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போவாங்க இந்த 6 months period முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு. ஏஜ் லிமிட் இது எல்லாத்துக்கும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இது எல்லாத்துக்குமேயான கட் ஆஃப் டேட் வந்து 24/6/2024. எல்லா செலெக்ஷன் ப்ராசஸும் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சிராப்பள்ளியில் தான் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் 1 month notice வந்து ப்ரீமெச்சூர் டென்யூரில் வந்து கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இதற்கு ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து 24/6/2024. ரிட்டன் டெஸ்ட்டாக இருக்கட்டும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஸ்கில் டெஸ்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கான டேட் வந்து ஷார்ட்லி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்து ஸ்டாஃப் நர்ஸ் முடிச்சிருக்காங்க, பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.